சேலம் மாவட்டத்தில் பேலூர் என்ற ஊரில் சுயம்புவாக உருவாகியுள்ள தான் தோன்றீஸ்வரர் ஆலயத்தை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்கலாம். சுமார் கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டில் பராந்தக சோழ மன்னனால் உருவாக்கப்பட்ட இந்த ஆலயம் எப்படி இங்கு அமைந்தது அப்படின்றத நாம் பார்க்கலாம். இந்த ஆலயத்தின் அருகே வசிக்கக்கூடிய மிளகு வியாபாரி மாணிக்கம் செட்டி என்பவரால் கண்டெடுக்கப்பட்டவர் தான் இந்த தான் தோன்றீஸ்வரர். வழக்கமாக இவர் மிளகு வியாபாரம் செய்ய புறப்பட்டு போகும் பொழுது ஒரு அடர்ந்த காட்டின் வழியே கடந்து போகக்கூடிய சூழ்நிலை. இப்படி அந்த அடர்ந்த காட்டின் வழியே இவர் கடந்து போகும் அந்த சமயத்தில் அந்தி மங்கி இருள் சூழுது. இரவு நேரம் வந்ததனால் இங்கேயே படுத்து ஓய்வெடுத்து விட்டு காலையில் புறப்பட்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணவர் சமைப்பதற்காக தான் கொண்டு வந்த பட்டாணி, கத்திரிக்காய், மிளகு ஆகியவற்றை எடுத்து அங்கிருந்த ஒரு கல்லின் மேல் வைத்து அரைக்கிறாரு. அப்படி அரைக்கும் பொழுது ஒரு அசிரீரி கேட்குது, எனக்கு ரொம்ப தலைவலியாக இருக்கு, அதனால் உன் மிளகுலேருந்து கொஞ்சம் அரைச்சி என் தலைக்கு கொஞ்சம் பற்று போட்டு விடு அப்படின்னு சொல்லவே, இதனை கேட்டு மிகவும் பயந்து போன மாணிக்கம் செட்டியாரோ அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு போகிறாரு. ஆனால் மீண்டும் அங்கே அசிரீரி கேட்குது, எனக்கு தலைவலி ரொம்ப அதிகமாக இருக்குது, கொஞ்சம் மிளகா அரைச்சி என் நெற்றியில் கொஞ்சம் பற்று போட்டு விடு அப்படின்னு கேட்ட அந்த குரலை கேட்டு, என்னிடம் மிளகுலாம் எதுவும் இல்லை, என்கிட்ட இருப்பது எல்லாமே உளுந்து அப்படின்னு சொல்லி தான் கொண்டு வந்த மூட்டை முடிச்சுகளை எல்லாம் கட்டிக்கொண்டு அவசரமாக புறப்பட்டு போகிறாரு. இவர் வியாபாரம் செய்ய சந்தைக்கு போய் தன்னோட மூட்டைகளையெல்லாம் பிரித்து பார்க்கும் பொழுது மிளகு மூட்டையெல்லாம் உளுந்து மூட்டையாக இருக்குது. இதனை கண்டு அதிர்ந்து போன மாணிக்கம் செட்டியாரோ மீண்டும் தான் வந்த அந்த அடர்ந்த காட்டுக்குள்ளேயே நுழைந்து அசிரீரி கேட்ட அந்த இடத்துல போய் ஆராய்ச்சி பண்ணுறாரு. அப்போது தான் மிளகு அரைக்க பயன்படுத்திய அந்த கல்லையும் உற்று நோக்கி ஆராய்ந்து பார்க்கிறாரு. அப்பொழுதுதான் அது ஒரு சிவலிங்க வடிவில் இருப்பதை பார்த்து அந்த சிவலிங்கத்தை பூமியில் இருந்து எடுத்து மேலே வைத்து வழிபடத் தொடங்குகிறாரு. தான் செய்த செயலுக்கு மிகுந்த வருத்தத்தை தெரிவித்து கொண்டு அந்த சிவலிங்கத்திற்கு அவருடைய சொந்த செலவிலேயே கருவறையை அமைச்சு கொடுக்கிறாரு. அதன் பிறகு இந்த ஆலயத்தை பராந்தக சோழ மன்னன் சிறப்பான முறையில் கட்டி முடிக்கிறாரு. ஒளிப்படாமல் சுயம்புவாக உருவான இந்த தான் தோன்றீஸ்வரர் மீது சூரிய பகவான் சித்திரை மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரை தன்னுடைய ஒளிக்கற்றையை இந்த தான் தோன்றீஸ்வரர் மீது நேரடியாக செலுத்தி தன்னுடைய வணக்கத்தை செலுத்தும் இந்த மகிழ்ச்சிகரமான நேரத்தை நாமும் கண்டு மகிழலாம். திருமண தடைகளை உடைத்தெறியக்கூடிய விநாயகப் பெருமான் இந்த ஆலயத்தில் வீற்றிருக்காரு. இடம்புரி வலம்புரி என்ற அமைப்போடு இரட்டை விநாயகர் என்ற பெயரில் அமைந்து காணப்படும் இந்த விநாயகப் பெருமானுக்கு சங்கடகர சதுர்த்தி என்று சிறப்பான வழிபாடுகள் பூஜைகள்லாம் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு அருகம்புல் மாலையும் வெள்ளருக்கு மாலையும் சாற்றி இவரை தொடர்ந்து வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடை கண்டிப்பாக விலகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த விநாயகப் பெருமான் முன்னாலேயே திருமணம் நடத்தி கொள்ளும் திருமண தம்பதிகள் அம்மி மிதித்து அருந்ததி பார்க்கும் சடங்குகள் கிடையாது. ஏன்னா வசிஷ்ட முனிகளும் அவரின் துணைவியாரான அருந்ததி தாயாரும் இந்த மணமக்களை நேரடியாகவே வாழ்த்துவதனால இங்கு இந்த சடங்குகள் கிடையாது. மற்றும் ஒரு சிறப்பு, இந்த ஆலயத்தில் அமைந்து காணப்படும் தலவிருட்சம் மா, பலா, இலுப்பை மரம் மூன்றும் இணைந்து ஒன்றாக காணப்படும் இந்த தலைவிருட்ச அமைப்பை நீங்கள் வேறு எந்த ஆலயத்திலையுமே பார்த்திருக்க முடியாது. வசிஷ்ட முனிவர் தான் இந்த ஆலயத்தில் இருக்கும் சிவபெருமானை வணங்குவதற்காகவே ஒரு பலாமரத்தை உருவாக்குறாரு. ஆலய பணிகள் தொடங்கும் போது கூட இந்த பலாமரத்திற்கான இடத்தை ஒதுக்கிவிட்டு அதை சுற்றிய ஆலயம் அமைக்கிறாங்க. அப்படி பார்த்தா இந்த ஆலயம் அமைவதற்கு முன்பாகவே இந்த பலாமரம் அமைக்கப்பட்டிருக்கும் உண்மை நமக்கு தெரிய வரும். அதோடு மட்டுமில்லாமல் நம்மையும் அளப்பரிய செல்வத்திற்கு அதிபதியாக்கக்கூடிய திருநீறு இந்த ஆலயத்தில் வழங்கப்பட்டு வருகிறது. இன்றளவில் வசிஷ்ட முனிகளால் தோற்றுவிக்கப்பட்ட விபூதி பிரசாதம் இந்த ஆலயத்தில் வழங்கப்பட்டு வரும். இந்த விபூதியை நாம் நெற்றியில் இட்டுக்கொள்வதோடு மட்டுமில்லாமல் நம்முடைய திருமேனியிலும் அதை அணிவதனால அளப்பரிய செல்வத்திற்கு அதிபதியாகக்கூடிய தன்மையை இது உருவாக்குது அப்படின்னு இந்த ஆலய ஐதீக வரலாறுகள்லாம் சொல்லுது. ஒரு முறை வசிஷ்ட முனிகள் தான் தவம் இயற்றுவதற்கு தகுதியான இடத்தை ஒன்று பரிந்துரைக்கும்படி சிவபெருமானிடம் வேண்ட, அவரோ இந்த ஆலயத்தை பரிந்துரைக்க வசிஷ்ட முனிகள் இந்த ஆலயத்தில் தவம் இயற்றி யாக வேள்வியை இவர் எழுப்புறாரு. அப்படி அவர் எழுப்பிய யாக குண்டத்திலிருந்து எடுக்கப்படும் திருமண்ணே இந்த ஆலயத்தில் விபூதி பிரசாதமாக கொடுக்குறாங்க. அதனாலேயே அந்த விபூதிக்கு அந்த அளவுக்கு பலன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மகாபாரத காலத்தில் அர்ஜுனன் தமிழக பகுதியான இந்த கோயில் அமைந்திருக்கும் மலைப்பகுதிக்கு வராரு. அப்பொழுது சிவபெருமானை நினைத்து சிவபூஜை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால் அர்ஜுனன் உடன் வந்த திருமாலும் சிவபெருமானை நினைத்து இந்த மலைப்பகுதியின் அடிவாரத்தில் ஒரு அம்பை செலுத்து அப்படின்னு சொல்கிறாரு. அர்ஜுன பெருமானும் சிவபெருமானை நினைத்து பிறை வடிவில் இருந்த ஒரு அம்பை எடுத்து மலைப்பகுதியின் அடிப்பகுதியில் செலுத்துகிறாரு. இதனால் மகிழ்ந்த சிவபெருமானோ தன் தலையில் இருந்த கங்கையின் பத்தில் ஒரு பகுதியை அவிழ்த்து கங்கை பிரவாகமாக அந்த இடத்திலிருந்து ஊட்டெடுத்து பிரவாகமாக வெளிப்படுத்துகிறாரு.
அப்படி வெளிப்பட்ட கங்கை வெள்ளப்பெருக்கு வெண்மை நிறமாக வெளிப்பட்டதனால இந்த ஆற்றிற்கு வெள்ளாறு அப்படின்னு பெயர் வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் சிற்பக்கலைகளுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் பல தலங்களில் இதையும் ஒன்றாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பழம்பெரும் சிலைகளில் ஒன்றான யாழி என்னும் மிருகத்தின் வாயில் ஒரு பந்து அடைப்பட்டிருப்பது போலவும், அந்த பந்தை இடப்புறமும் வலப்புறமும் நாம் திருப்பலாமே தவிர அந்த உருண்டையை எவ்வளவு முயற்சி பண்ணாலும் வெளியே எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு தத்ரூபமாக சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய இந்த ஆலயத்தில் விளங்கக்கூடிய அனைத்து அற்புதங்களையும், நமக்கு ஏற்பட்டுள்ள அனைத்து வித தடைகளையும் உடைத்தெறியக்கூடிய, நம்மையும் பெருநிதிக்கு ஆளாக்கக்கூடிய தகுதியையும் வளர்த்து கொள்ளலாம். இவ்வளவு சிறப்புமிக்க இந்த ஆலயத்திற்கு நாமும் ஒரு முறை சென்று வருவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. புதியதாக நம்ம பதிவை பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது போன்ற நல்ல பதிவில் நாம் சந்திக்கலாம்.